நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் மருத்துவ அலட்சியம் என்கிற தலைப்பின் கீழ் கருதுபட்டறை என்னும் நுகர்வோர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் முன்னிலை வகித்தார். மாவட்ட வழங்கல் அலுவலர் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் கீதாராணி வரவேற்றார். நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் துவக்கி வைத்து நீலகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், கரூர், ஈரோடு மாவட்டங்களில் இருந்து வருகை புரிந்த கருதுபட்டறையில் கலந்து கொண்ட மாணவ, மாணவிகள் மற்றும் தன்னார்வ நுகர்வோர் அமைப்பினருக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் வழங்கினார். இந்த நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கி பேசிய நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் அவர்கள் பேசுகையில், இந்த மருத்துவ அலட்சியம் கருதுபட்டறையில் நலப்பணிகள் இணை இயக்குனர் அவர்கள், மருந்து கட்டுப்பாடு அலுவலர்கள் கலந்து கொள்ளாதது வருத்தம் அளிக்கிறது. இதுபோன்ற நுகர்வோர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதாராணி அவர்களுக்கு நுகர்வோர் சங்கங்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். மாணவ, மாணவிகளுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது.